தெரிவிச்சுக்கிறேன். இந்த வருஷம் இந்த புத்தாண்டு நல்லா இருக்கும், உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளோட ஜான்ட்ரானிக்ஸ் எல்இடி டிவியை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரொமோட்டராக உங்களை பூரா நான் கூப்பிட்றேன். பாருங்கள், நீங்களும் எங்கள் ஜான்ட்ரானிக்ஸ் எல்இடி டிவியை வாங்கி விற்கலாம். நீங்கள் ஒரு ஃப்ரான்ச்சைஸியாக மாறலாம். தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி, தாலுகா வைஸாக நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஜான்ட்ரானிக்ஸ் எல்இடி டிவிக்கு ஃப்ரான்ச்சைசி கொடுக்க போகிறோம், கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் ஒரு எல்இடி டிவி விற்கிற ஒரு முகவராக மாறணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கீழே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லைனாக்கா அதனோட வாட்ஸ்அப்பில் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட டீட்டெயிலை கொடுங்க. ஸோ நீங்கள் எந்த கடை வச்சுருந்தாலும் சரி தான், நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி தான், ஓகேங்களா? தாராளமாக ஒரு எல்இடி டிவியை நீங்கள் இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறைய போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அத்தியாவசியமான பொருள் எல்இடி டிவி. இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு 25% மார்ஜின் கிடைக்குங்க. 25% மார்ஜின் உள்ள ஒரு 1 இயர் ஃபுல் கேரண்டி. ஸோ நாங்கள் வந்து எங்கள் ஜான்ட்ரானிக்ஸ் எல்இடி டிவி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 1 year full replacement plus 2 years service warranty, 3 வருஷமும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ சவுத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹை டெக்னாலஜி உள்ள லேசர் மிஷின் வச்சு சர்வீஸ் பண்ணக்கூடிய சர்வீஸ் நம்மகிட்ட மட்டும் தான் இருக்குது. நம்மளுடைய ஜான்ட்ரானிக்ஸ் ஆத்தரைஸ் சர்வீஸ் சென்டரில் மட்டும்தான் அந்த சர்வீஸ் சென்டர் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் அதை பற்றி கவலையப்பட வேணாம். மல்டி பிராண்ட் சர்வீஸ், நீங்கள் எந்த வேணாலும் சர்வீஸ் நம்மகிட்ட கொடுக்கலாம். அதே நம்ம பார்த்துருப்போம். எங்ககிட்ட எல்இடி டிவி மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு தேவையான home theatres, speakers, sound bar இந்த மாதிரி ஐட்டம் இருக்கும். இப்போ சீசன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏர் கூலர்ஸு. ஸோ இந்த ஏர் கூலர்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய மாடல்ஸ், ஒரு 7-8 மாடலு. இதுவும் சீசனாக இருக்கும். இதுவும் ஜான்ட்ரானிக்ஸ் பிராண்டு தான். ஸோ இது போக பார்த்தீங்கன்னாக்கா இன்ஃப்ராரெட் அடுப்பு, ஃபேனு, இது எல்லாமே நம்ம ஜான்ட்ரானிக்ஸ் பிராண்டில் இருக்கும். காலம் பாக்ஸஸ், ஸ்பீக்கர்ஸ் வந்து நிறைய ரேஞ்ச் நம்மகிட்ட இருக்குது. 5.1 ஹோம் தேட்டர், இதெல்லாம் நிறைய மாடல்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இது எல்லாமே ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் தான், லாபம் தரக்கூடிய பிஸ்னஸ்ஸு. இதை நீங்கள் தாராளமாக துணிஞ்சு இந்த பிஸ்னஸை செய்யலாங்க. உங்களோட நாங்கள் இருக்கோம், எங்களோட நீங்கள் இருந்து நீங்கள் இந்த ப்ரொமோஷனில் கலந்துக்க விரும்புனீங்கனாக்கா கண்டிப்பாக கீழே இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு ப்ரொமோட்டராக மாறுங்க.